இப்போ இந்த நீள்மனைன்னு நம்ம பேசும்பொழுது நிறைய பேருடைய வீடுகள் இந்த மாதிரி தான் இருக்கு குருஜி.
ஆமா,
ஃபேமிலியா இருப்பாங்க, சொந்த வீட்டுல இருப்பாங்க, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கியிருப்பாங்க.
கட்டாயமா. ஒரு ஒரு விஷயத்த நம்ம சொல்லணும்னா நீள்மனையில வந்து கூட்டு குடும்பம் அப்படின்னு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நீள்மனை பெருசா என்ன பண்ணாதுன்னா பிரச்சனை கொடுக்காது. ஆனா நீள்மனையில தனி குடும்பமா இருக்கும்போது கண்டிப்பா பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா மனிதர்கள் அதிகமாக, உறவுகள் அதிகமாக அந்த மனையில் இருக்க பெற்றால் அந்த இடத்துல கேதுவால என்ன பண்ண முடியாதுன்னா மனிதர்கள் நிறைய கூடும் இடம், உறவுகள் நிறைய கூடி இருக்கிற இடத்துல கேது ஆட்டோமேட்டிக்கலி நீச்சம். இப்ப நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா ஒரு காலகட்டத்துல அக்ரஹார வீடுகள் அத்தனையுமே நீள்மனை தான்.
ஆமா, நீள்மனை தான்.
ஆனா அந்த அக்ரஹார வீடுகள்ல கூட்டு குடும்பம்னு ஒண்ணு இருந்தது. இன்னைக்கு இந்த அக்ரஹார வீடுகள் வந்து கூட்டு குடும்பம் இல்லை, ரெண்டே நபர் தான் இருக்காங்க, அனைத்தையும் வித்துட்டு போயிட்டே இருக்காங்க. அப்ப நீள்மனைகள்ல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கூட்டு குடும்பம் என்ற ஒரு நிலையை உருவாக்கி கொள்ளும் பொழுது நீள்மனையில கேது வந்து என்ன ஆயிடுவார்னா நீச்சம் ஆயிடுவார். ஆனா நீள்மனையில ரெண்டு நபர் தான், ஒரு அப்பா அம்மா பிள்ளைகள், இவங்க தான் நீள்மனையில இருக்கிறாங்கன்னா அந்த மனை உறுதியாக சொல்றேன், அவங்க முதலீட்டு தொழிலோ பொருளாதாரத்திற்கோ திருமண வாழ்க்கைக்கோ ஆசையே படக்கூடாது. அப்படி அந்த வீட்டுல அவங்க பட்டுட்டாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு தோல்வியை மட்டும்தான் என் அனுபவத்துல நான் பார்த்து தந்திருக்கிறது.